லா யஜூசு கூடாது, லில் அஹி ஒரு சகோதரனுக்கு, ஐ யுசாஃபிஹ ஜௌஜத அஹீஹி தன்னுடைய சகோதரனின் மனைவியுடன் கை குலுக்குவது ஒரு சகோதரனுக்கு கூடாது. ஹத்தா அல்லது அவ் அல்லது ஹத்தா யன்துர ஃபி வஜ்ஹிஹா தன்னுடைய சகோதரருடைய மனைவியின் முகத்தை பார்ப்பது கூட கூடாது. ஏனென்றால் லிஅன்னஹா தன்னுடைய சகோதரனின் மனைவியானவள் லைசத் மி மஹாரிமிஹி அவருக்கு திருமணம் முடிப்பதற்கு தடை செய்யப்பட்டவளில் அவள் கிடையாது. அஷேக் அல்லாமா இப்னு உஸைமீன் ரஹிமஹுல்லா இந்த கூற்றை கூறுகிறார்கள். ஆம், அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இன்றைய காலகட்டத்தில் இந்த மார்க்கத்தின் வரையறையாகிறது, சர்வசாதாரணமாக காணப்படுகிறது. இது பேணப்படாத நிலையாக இருக்கிறது. இதனால் நம் சமூகத்தில் ஏராளமான பாதிப்புகளை பெண்கள் சந்திக்கிறார்கள். தன்னுடைய சகோதரருடைய மனைவிடத்தில் சர்வசாதாரணமாக பேசக்கூடிய பழக்கங்கள் காணப்படுகிறது. இதனால் தவறான நிலை அங்கு ஏற்பட்டு அந்த பெண் பாதிப்புக்குள்ளாக்கப்படுகிறாள். அதே போல தன்னுடைய சகோதரியின் கணவருடன் அந்த பெண்மணி சர்வசாதாரணமாக பேசுவது பழகுவது போன்ற காரணத்தினால் அந்த பெண் பாதிக்கப்படுகிறாள். தன்னுடைய சகோதரினுடைய கணவன் மூலமாக அந்த அதாவது அந்த பெண்ணின் தங்கை அல்லது அக்காவானவங்க சர்வசாதாரணமாக தன்னுடைய சகோதரியின் கணவருடன் பேசுகின்ற காரணத்தினால் சில இடங்களில் பாதிப்புக்குள்ளாக்கப்பட்டிருக்கிறார்கள். எனவே அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த விஷயத்தில் நாம் கவனம் எடுக்க வேண்டும். மார்க்கம் தடை செய்கிறது. தன்னுடைய சகோதரனின் மனைவிடத்தில் தனித்திருப்பது, பேசுவது, சர்வசாதாரணமாக பழகுவது, முகத்தை பார்ப்பது போன்ற விஷயங்கள் வந்து தவிர்த்து கொள்ள வேண்டும். அதே போல பெண்ணாக உள்ளவங்க தன்னுடைய சகோதரியின் கணவரிடத்தில் சகஜமாக பேசுகிறது, பழகிறது, அவங்க கூட அவங்கள பார்க்கறது, இது போன்ற விஷயங்கள் வந்து தவிர்த்து கொள்ள வேண்டும். அல்லாஹ் பாதுகாப்பானாக நம் சமூகத்தை. பாரக்கல்லாஹு ஃபீக்கும்.